Welcome to recipes in my way. இன்றைக்கி நம்ம அருமையான சுவையில் மட்டன் குழம்பு தான் செய்ய போகிறோம். இது சாதம், சப்பாத்தி, பரோட்டா, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே ரொம்ப பொருத்தமாக இருக்கும். காரசாரமான இந்த மட்டன் குழம்பை எப்படி செய்கிறது, இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன பார்க்கலாம் வாங்க. இந்த மட்டன் குழம்புக்காக முக்கால் கிலோ மட்டன் கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இதை குக்கரில் போட்டுக்கலாம். இதில் அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், ரெண்டு டீஸ்பூன் மிளகாய் தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இதை கலந்து விட்ட பிறகு குக்கரை மூடி அதிகப்படியான தீயில ஒரு விசிலும் குறைஞ்ச தீயில மூணு விசிலும் விட்டு எடுத்தால் மட்டன் நல்லா மிருதுவாக வெந்துடும். பேனில் எட்டு வரமிளகாய், ஒரு டீஸ்பூன் மிளகு, ரெண்டு கொத்து கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் கருகாத அளவுக்கு வறுத்துக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு டீஸ்பூன் சீரகத்தையும் போட்டுக்கலாம். பேன் சூட்லேயே ஒரு பத்து இருபது செகண்ட் பெரட்டி விட்டால் போதும். இப்போ இதை எடுத்து ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சிடலாம். அதே பேனில் கால் கிலோ அளவுக்கு சின்ன வெங்காயத்தை கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இதை போட்டுக்கலாம். இதில் இருக்கிற ஈரப்பதம் போகட்டும். அதுக்கப்புறமா எண்ணெய் ஊற்றி வதக்கிடலாம். வெங்காயத்தை நல்லா செவக்கிற அளவுக்கு வதக்கிடலாம். இந்த அளவுக்கு வதங்கினது போதும். இதையும் எடுத்து ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சிடலாம். அதே பேனில் ஒரு கப் அளவுக்கு துருவின தேங்காயை போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு டீஸ்பூன் கசகசா. தேங்காயில் இருக்கிற ஈரப்பதம் போகிற அளவுக்கு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வறுத்துக்கலாம். இந்த அளவுக்கு வறுபட்டது போதும். இதையும் எடுத்து ஆற வச்சிடலாம். நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சிருந்த மசாலா ஆறிடுச்சு. இதை மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். இதில் நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். மசாலா வறுக்கும் போதே மல்லி சேர்க்கிறதா இருந்தால் அரை கப் அளவு மல்லியை போட்டு வறுத்துக்கோங்க. இப்போ இதை பவுடராக அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். நம்ம வதக்கி வச்சுருந்த வெங்காயமும் நல்லா ஆறிடுச்சு. இதையும் மிக்சி ஜாரில் போட்டு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம வறுத்து வச்சுருந்த தேங்காய், சோம்பு, கசகசா எல்லாமே ஆறிடுச்சு. ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். வாணலியில் மூணு டேபிள் ஸ்பூன் கடலை எண்ணெய், நீங்கள் சன்ஃப்ளவர் ஆயில் சேர்க்கிறதா இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. நாலு துண்டு பட்டை, நாலு கிராம்பு, நாலு ஏலக்காய், ஒரு நட்சத்திர சோம்பு, ஒரு பிரியாணி இலை, கொஞ்சமாக கல்பாசி, ஒரு கொத்து கருவேப்பிலை, நூறு கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் நறுக்கினது. வெங்காயத்தை லேசாக செவக்கிற அளவுக்கு வதக்கிடலாம்.
வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. மீடியம் சைஸில் ரெண்டு தக்காளியை நறுக்கி வச்சுருக்கேன், இதை போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் உப்பையும் சேர்த்து தக்காளியை நல்லா மசிகிற அளவுக்கு வதக்கிடலாம். தக்காளி நல்லா மசிகிற அளவுக்கு வதங்கிருச்சு. ஒன்றரை டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கி விட்டுடலாம். தேவைப்பட்டால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா அடி பிடிக்கும். இஞ்சி பூண்டு விழுது பச்சை வாசனை போன பிறகு நம்ம வறுத்து அரைச்சி வச்சுருந்த மசாலா பொடியை போட்டு ஒரு பத்து இருபது செகண்ட் பிரட்டி விட்டுடலாம். இப்போ இதில் நம்ம அரைச்சி வச்சுருந்த சின்ன வெங்காய பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். ஒரு முப்பது செகண்ட் இதை பிரட்டி விட்டுடலாம். இப்போ இதில் நம்ம வேக வச்சுருந்த மட்டனை தண்ணியோடையே ஊற்றிக்கலாம். மட்டன் சேர்த்து கலந்து விட்ட பிறகு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும். குழம்பு நல்லா கொதித்து வந்துருச்சு. நம்ம அரைச்சி வச்சுருந்த தேங்காயை ஊற்றிக்கலாம். தேங்காய் சேர்த்து கலந்து விட்ட பிறகு உப்பு சரி பார்த்து போட்டுக்கோங்க. நான் ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்க்கிறேன், நீங்கள் தேவையான அளவுக்கு போட்டுக்கோங்க. இது ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சா போதும், இறக்கிடலாம். வீடே மணக்கிற அளவுக்கு அருமையான சுவையில் நான் செஞ்சிருக்கிற இந்த மட்டன் குழம்பை இதே மாதிரி இதே அளவுகளோடு நீங்கள் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.